Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். உத்திரட்டாதிக்குள்ளே இருக்கிற சனி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஆ அப்பா, நிம்மதியாக இருக்கிறது விசாக நட்சத்திரக்காரங்க தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. அதாவது ரிலாக்ஸாக இருக்க போகிறவங்க விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தான். ஒரு ஜென் நிலை மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு எதுவுமே எதுவுமே பாதிக்கவே பாதிக்காது. இவங்க இப்போ ஒரு தொழில் நிறுவனம் வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்கே இவங்களுக்கு திருப்தியாக ஆட்கள் அமைஞ்சிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு தேவையான ஆட்கள் அமைஞ்சிருப்பாங்க. அதனால் கம்பெனிக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, மெதுவாக எந்திரிக்கலாம். மனைவி வந்து குழந்தைங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. அப்போது அவங்க ரிலாக்ஸாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் இவர் போய் டிஃபன் கேட்கும்போது அவங்க கரெக்டாக எடுத்து வைப்பாங்க. நிம்மதியாக குளித்து ரெடியாகி சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு நிறுவனத்துக்கு போகலாம். அங்கே போனான்னா இவருக்கு கீழே இருக்கிற மேனேஜர்ஸோ சூப்பர்வைசர்ஸோ எல்லா வேலைகளையும் கரெக்டாக செட் பண்ணிட்டோம் சார், இது இப்படி நடந்துட்டுருக்கு, அது அப்படி நடந்துட்டுருக்கு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் கரெக்டாக இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துட்டு டீ சாப்பிட்டுட்டு வேறு கிளையண்ட்ஸ், புது கிளையண்ட்ஸ் வந்தாங்கன்னா அவங்க கூட ரிலாக்ஸாக ஒரு மீட்டிங் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்போ டைம் எடுத்து எப்போ செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டாஃபையே கூப்பிட்டு கேட்டாருன்னா அவங்க எல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. இவ்வளோ டைம் இருக்குது சார், இப்போ கொடுத்துருவோம், இப்போ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அவங்க அங்கேயும் எல்லா வேலையும் முடிஞ்சது. நேராக வீட்டுக்கு போவார், சாப்பிடுவார், அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு ஒன் ஹவர் படுத்து தூங்குவார். அப்புறம் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு திரும்பியும் கம்பெனிக்கு வருவார். ஏதாவது தேவையாக இருக்குது அப்படின்னா போய் அதையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டு எல்லாம் கம்பெனி ஓகேயா, ஓ நான் வீட்டுக்கு போகலாமா, என்னெல்லாம் இருக்குது, நாளைக்கு காலையிலுக்கான வேலைகள் எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா, அந்த மாதிரி எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போயிட்டு இவ்வளோ ரிலாக்ஸாக வீட்டுக்கு போகும்போது அங்கே வீட்டில் மனைவியோ குழந்தைங்களோ பேரண்ட்ஸோ என்னாவது ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை நல்லா காது கொடுத்து கேட்டு வாங்கிட்டு, உங்களுக்கு நான் டைம் எடுத்துகிட்டு நாளைக்கு பண்ணி தந்துடுறேன்ப்பா, இங்கே டாக்டர்கிட்ட போகணுமா நான் கூட்டிகிட்டு போகிறேன், உங்களுக்கு காலேஜுக்கு வரணுமா நான் வர்றேம்மா, ஃபீஸ் கட்டணுமா செய்கிறேம்மா, அப்படி எல்லாமே வந்து அவங்களுக்கு நடக்கும். அதாவது அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிற மாதிரி இந்த சனி செஞ்சு கொடுக்கறதுனால எல்லா பிரச்சனைகளையும் அவங்களால சமாளிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் அவங்களுக்கு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதே போல் கடன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டீங்க அப்படின்னா அது கடனாக இருக்காது. அதாவது ஒரு ஒரு ஸ்தாபனத்தை மேலே அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு தேவையான பணமாக தான் இருக்கும். அது அந்த கடன் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி ஆகிடும். மாதம் மாதம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு முப்பத்தொன்னாம் தேதியை கொண்டு போய் வட்டியோட பேங்க்குக்கு கடன் கட்டிடுவாங்க. இவங்க பத்திரம் வச்சு கூட வாங்க வேண்டியதே இல்லை, அது ஊக்கத்தொகையாகவே பேங்க் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி பணம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லாத மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே இதுலேயே வந்து அவங்க திருமணம் வாழ்க்கை அப்படிங்கிறதும் மிக சிறப்பாக போயிட்டுருக்கும். இவங்களுக்கு வந்து குழந்தைங்க அவங்க சொன்னபடி கேட்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து பெரிய ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. கட்டாயம் அது செஞ்சே ஆகணும், கட்டாயம் இப்படி செய்யணும் அப்படி இருக்காது. சும்மா மந்த்லி செக்கப் போங்க, ஏதாவது டாக்டர் சொன்னாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமோ தவிர பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி அதே போல் திருமணம் அப்படிங்கிற விஷயம் அழகாக கூடி வரும். அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணா, அவங்களுக்கு விருப்பப்பட்ட பொண்ணா, அதே போல் அந்த பொண்ணாக இருந்தால் அவங்க பிடிச்ச பையன் அவங்க எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு பையன் அவங்களுக்கு வரனா வரும். நல்லபடியாக அழகாக திருமணம் நடக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனை அப்படின்றதே இப்போது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அவங்க நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸாக அந்த பொண்ணு வீட்டிலேருந்து அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணீங்களா, ஓகே. அந்த ஃபுட்டுக்கு இந்த கேட்ரிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா, ஓகே. இந்த ஐயரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா, ஓகே அப்படின்றவாங்க. என்ன சொன்னாலும் ஓகே. சரி நீங்கள் பண்ணிடுறீங்களான்னு கேட்டாலும் ஓ நாங்கள் பண்ணிடுறோன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷனே இல்லாமல் அழகாக ஒரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமையும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இவங்க இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் அப்படியே நினச்சது படித்தது அப்படியே மனப்பாடமாக இருக்கும். எக்ஸாம்ஸில் போய் அது எப்போவோ படித்து வச்சது கூட ஞாபகத்தில் இருக்கும். அவங்க எழுதிட்டு வந்து தைரியமாக இருப்பாங்க, நான் நல்லா பண்ணியிருக்கேன், எனக்கு ரிசல்ட் சிறப்பாக தான் வரும் அப்படின்னு சொல்லி தைரியமாக இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கூடி வரும். அதாவது பணம் வந்து கொட்டாது. பணத்தால் சிலருக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லை, இவங்களுக்கு பணத்தால் சந்தோஷம் கிடைக்காது. ஆனால் வாழ்க்கை நிறைவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த வித சிரமங்களும் இல்லாமல் நிறைவாக கொண்டு போகிற மாதிரி அந்த வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். அந்த ஒரு வருட காலம் இருபத்தஞ்சு மேல இருந்து இருபத்தி ஆறு மே வரைக்கும் ஒரு மிக மிக சிறப்பாக இருக்கிற போகிறது யார் அப்படின்னு கேட்டால் விசாக நட்சத்திரக்காரங்க தான். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.